கல்யாண கலாட்டா இன்னும் 97 நாள் தான் இருக்கு. கலாட்டான்னு பேர் வச்சதுக்கு ஏற்ற போலயே நாங்கள் இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஸோ எங்களோட பெரியம்மாவுக்கு சின்ன மைனராக ஒரு ஆப்ரேஷன் பண்ணது. அதுக்குரிய கிளினிக் தான். கொடுமையிலும் கொடுமை இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு வருத்தம் காட்டவோ இல்லை கிளினிக்குக்கோ போகிறது தான். வாங்க வேண்டிய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடிக்கிற மழையிலையும் டான்னு டைமுக்கு வந்த எங்கட பஸ்ல ஏறி எங்கட பயணத்தை ஆரம்பிச்சோம். எங்கட நல்ல காலம் நர்ஸம்மா வந்து கொப்பியை பார்த்தா, டாக்டர் பார்த்தார், எங்களை வீட்டை போக சொல்லிட்டார். அவ்வளவுதான். சரி சாப்பிடுவோமேன்னு சொல்லி இப்ப ஹாஸ்பிட்டல் கேண்டீனுக்கு வந்திருக்கிறோம். இந்த சனத்துக்கையும் அடிரா புடிரான்னு போய் காசை கொடுத்து பில்லை போட்டுட்டு வெளியே வந்தா இந்த பில்லில என்ன எழுதி இருக்குன்னு உங்களுக்கு விளங்குதா? சாப்பாடு வாங்குவோம்னு போனா அங்கேயும் ஒரு கூட்டம். கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வீட்டை இருந்தே ஊத்தி கொண்டு வந்த டீயை கப்பலை விட்டு ஜாலியா குடிச்சிட்டு மிதிவடியையும் வடையும் சாப்பிட்டு எங்கட இந்த நாள் சூப்பரா போச்சுது. இதுக்கே மிதிவடி என்று பேர் இருந்துச்சு தெரியுமானா மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பெரியம்மாட கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு நான் வேற இடத்த போகணும்ன்றதால பெரியம்மா திரும்பி போறதுக்கு பஸ் நம்பர், ஊர் பேர் எல்லாம் எழுதி இருக்கிறான்னு செக் பண்ணிட்டு அவ பத்திரமா கொண்டு பஸ் ஏத்தி விட்டுட்டு வந்துட்டேன். இப்படியாக இன்றைய நாள் முடிந்து விட்டது. கல்யாண அலுவலெல்லாம் அப்படியே இருக்குது. அடுத்த வீடியோக்கள்ல அதுகளை பார்ப்போம்.